வணக்கம். ஐயாசாமி மகாதேவபுரம் மாகாளியம்மன் கோயில் குண்ட பராமரிப்பு, பத்திரகாளியம்மன் கோயில் குண்ட பராமரிப்பு குழு நிகழ்ச்சி நடத்தி கொடுத்துட்டு இருக்கிறோம். நாங்கள் முப்பத்தி நாற்பது பேர் நேற்று இருந்து இந்த வேலை செய்து நாளைக்கு மத்தியானம் குண்டம் மூட வரைக்கும் செய்கிறோங்க. ஒரு ரெண்டு லட்சம் பேர் கலந்துக்குவாங்க. குண்டம் இறங்குறவங்க ஐம்பதாயிரம் பேர் இறங்குவாங்க. இதில் வந்து ஒரு நாற்பது வந்து எங்கள் நாடார் இளைஞர் குழுன்னு சொல்கிற ஆளுங்க ஒரு குழு அப்படியே இந்த வேலை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறோங்க. இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப பெரிய கோயில், எல்லாத்துக்கும் உடல் நலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பத்திரகாளி அம்மனை வேண்டிக்கிறோம். வனபத்திரகாளி அம்மாவை. முப்பத்தாறு அடி குண்டம், இதில் முப்பத்தாறு அடி குண்டம் போடுறதுங்க.
கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க.
இது வந்து இப்போ வந்து ஊஞ்ச விறகுன்னு சொல்கிறது இங்கே இல்லைங்க, பெரியார் மாவட்டத்தில் தான் இருக்குது இந்த விறகு. ஒரே விறகத்தை போடுற, வெத்த விறகு போடுறதில்லை நாங்கள். இது வந்து ரெண்டு மணி வரைக்கும் இந்த குண்டம் தீ மூட்டி எரிஞ்சிட்டு இருக்கும். ரெண்டு மணிக்கு மேலே ஆஃப் பண்ணோம்னா அது வரைக்கும் காலையில் ஐந்து மணி வரைக்கும் இதில் வேலை செஞ்சுட்டு இருக்கோன்னு. அஞ்சு மணிக்கு ப- பத்திரகாளி அம்மா வந்துங்க அங்கே ஆற்றுலேருந்து அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொருத்தராக தலைமை பூசாரி குண்டம் இறங்குவார். சட்டி கரகம் படைக்கலாம் இதெல்லாம் இறங்குறதுக்கு முன்னாடி எங்கள் குழு வந்து எல்லாரும் குண்டம் இறங்குவாங்க. இந்த ஒரே விறகத்தை போட்டிருக்கிறோம் நாங்கள் இந்த நாற்பது வருஷமாங்க.
போதும்.
பத பதிமூணு டன்னு போடுறோம் இந்த விறகு. ஒரு முப்பத்தாறு அடி குண்டம் இது அப்படித்தான் இருக்குது. இதில் இது வரைக்கும் அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது.